எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மரம். இங்கே தண்ணிலாம் கிடைக்காதுங்க. அதனால் வரும்போது தண்ணீர்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சான்ஸே கிடையாதுங்க. இங்கேயே வந்து பாறைகள் கல்லெல்லாமே வழுக்குது. அதனால் சேஃபாக வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக செங்குத்துங்க. இந்த மலையும் ஃபுல்லாக செங்குத்தாக தான் இருக்குது. குரங்கெல்லாம் அதிகமாக இருக்கும். நான்காவது நுழைவாயிலுங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், ஒரு சிலை இருக்குது. இதுதாங்க ஆஞ்சநேயர் சிலை. ஸோ இந்த இடத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே வந்து பாட்டிலு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம இடத்த நம்ம தாங்க பராமரிக்கணும். இந்த கோட்டையில் வந்து இரண்டு மரண கிணறு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டு தானிய கிணறு எல்லாமே வந்து இந்த கோட்டையில் தான் இருக்குது. இந்த கோட்டை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கும் திப்பு சுல்தானுக்கும் வந்து ஒரு சேமிப்பாக இருக்குது, ஒரு சேமிப்பு திறனாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் வந்து ஒரு சைடு மட்டும்தான் ஏற முடியும், இன்னொரு சைடு வந்து ஃபுல்லாக ஏற முடியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து செங்குத்தாக இருக்கிறதுனால இந்த கோட்டையில் வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் ஏற முடியும். அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கும் இந்த திப்பு சுல்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா இராணுவ தளமாக வந்து இந்த கோட்டை தாங்க இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய கோட்டை யாராலுமே உள்ளே வர முடியாது. வந்தால் வந்து ஒரு பக்கத்தில் மட்டும்தான் வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த sangiri kottaiயில் தான் வந்து dheeran chinnamalai வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காரு.
ஸோ இதெல்லாம் நம்ம ஒழுங்காக பராமரித்தாவே போதுங்க. அவ்வளவு சுற்றுலாத்தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து பராமரிப்பு இல்லாமல் எல்லாமே போயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஏறுறது அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாதுங்க. மற்ற நம்ம கோட்டைக்கெல்லாம் போயிருப்போம், அந்த கோட்டையை கம்பேர் பண்ணும்போது இந்த கோட்டை வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் வந்து செங்கல் கற்களாக சுவர்கள்லாம் கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள் தான் அந்த சுவர் எல்லாமே கட்டியிருக்காங்க பதினெட்டாம் நூற்றாண்டில். ஏன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியா மற்றும் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அப்போ அவங்க வரும்போது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோட்டையில் வந்து செங்கல் கற்களாக சுவர் வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள் படிக்கட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு. மலைகளை வந்து துண்டு துண்டாக வச்சு படிக்கட்டுகள் கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மரண மரண கிணறுல தான் வந்து கைதிகளை யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, அங்கே தூக்கிலிடப்பட்டு மரண கிணறுல தள்ளிடுவாங்க. இந்த கோட்டை வந்து எப்போ ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். மேலே ஏறத்துக்கு ரெண்டு மணி நேரமாச்சும் ஆகுங்க. ஏன்னா வந்து கோட்டை வந்து மிகப்பெரிய கோட்டை, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கோட்டைனா அப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்து தான் மக்களை வரணும். பாருங்கள் எப்படி எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு பக்கமே எவ்வளோ செங்குத்தாக இருக்குது, அப்போ மறுபக்கம் வந்து எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனாலே வந்து எதிரிகளை வந்து இந்த இடத்துல அந்த அளவு போர் தொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு வழி மட்டும்தான் இருக்குது.
ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நடந்துருப்போங்க. இதுதாங்க ஐந்தாவது நுழைவாயில். இங்கேயும் பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய தூண்களில் வந்து சிற்பங்கள் இருக்குது. இந்த தூண்களிலும் சிற சிற்பங்கள் இருக்குது பாருங்கள். இந்த சிலைகளுக்கு எல்லாமே வந்து எப்படி அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம நாட்டு பாரம்பரியத்தை நம்மளே கெடுக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே ஒரு சிற்பங்கள் பாருங்கள், ஒரு பசுமாடு சிவலிங்கம். மேலேயும் பாருங்கள் குரங்குகள் இருக்குது. இது எல்லாமே நம்மளோட பொறுக்கு பொறுப்பு தாங்க. இங்கே ஒரு சன்னதி இருக்குது பாருங்கள், ஆனால் சன்னதியில் ஒன்றுமே இல்லை. இது மசூதிங்க, தெரியுதுங்களா? இந்த கோட்டையில் வந்து இரண்டு மசூதி இருக்குது, இரண்டு வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. இது ஒரு மசூதி. இப்படியேவும் ஒரு வே போகுது, நம்ம இப்படியேவும் போகலாம். வாங்க மேலே போகலாம். நம்ம நம்ம இந்த இடத்துல அசுத்தம் பண்ணாமல் இருந்தாலே இந்த இடம் நல்லா தாங்க இருக்கும். அவ்வளோ குப்பைகள் கழிவுகள் இருக்குது, பிளாஸ்டிக் பாட்டிலு கிளாஸு எல்லாமே வந்து கிடக்கு. அரசாங்கத்து பொறுப்பை விட நம்ம பொறுப்பு இதில் அதிகங்க. நம்ம ஒழுங்காக பராமரிச்சிருந்தோம்னா, இது பண்ணியிருந்தோம்னா, அசுத்தம் செய்யாமல் இருந்தாவே இந்த மாதிரி கோட்டைகள் வந்து நல்லா இருந்திருக்கும். எவ்வளோ செங்குத்து பாருங்கள், பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால். ஆனால் என்ன கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு ஏறணும்.
நம்மளால் ஸ்ட்ரைட்டாகவே அஞ்சு கிலோமீட்டர் நடக்க முடியாது ரோட்டில். ஆனால் இது வந்து ஒரு மலையில் அஞ்சு கிலோமீட்டர் ஏறுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சங்ககிரியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்குமே வந்து மேலேயும் கீழே வந்து கீழே இறங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணுவாங்க, வாக்கிங் போகிற மாதிரி இந்த மலைக்கு வருவாங்க. கொஞ்சம் நல்லா வழுக்குதுங்க பாறைகள் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே தான் எழுதியிருக்கு பாருங்கள், சுல்தான் தர்காவுக்கு போகும் வழி. இந்த மலையோட உச்சியில் தான் வந்து சுல்தானுடைய தர்கா வந்து இருக்குது. நம்ம அங்கேயும் போகலாம், போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.